ஃப்ரெண்ட்ஸ், S R H food சேனலின் அன்பான வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிளகு பூண்டு சேர்த்து குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நான் இட்லிக்கு தான் ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சுட சுட இட்லிக்கு எடுத்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஒரே மாதிரி சட்னி ரெடி பண்ணாமல் இந்த மாதிரி மிளகு பூண்டு குழம்பு ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மிளகு குழம்புக்கு பூண்டு மிளகு குழம்பு ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா ஒரு கால் கிலோக்கு இருக்கும் சின்ன வெங்காயம் தோல் நீக்கி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ரெண்டு தக்காளி இந்த சைஸு. இதில் ஒரு முக்கால் பாகம் மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட தக்காளி சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சிடலாம். மீதி வந்து எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாத்திரம் வச்சுருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் தனியா, ஒரு டீஸ்பூன் மிளகு, எல்லாமே கொஞ்சம் செவக்க வதக்கிடலாம். லைட்டாக அப்படியே வறுத்துடலாம். இங்கே பாருங்கள், கொஞ்சம் கருவேப்பிலை. இங்கே பாருங்கள், நல்லா வறுபட்டுடுது. அப்படியே பாத்திரத்தில் மாற்றிடலாம். ஆற வச்சுட்டு மிக்சியில் பொடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். வெந்தயம் கால் டீஸ்பூன், ஜீரகம் கால் டீஸ்பூன். இங்கே பாருங்கள், நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மணமாக இருக்குது. வெங்காயம், சின்ன வெங்காயம் சேர்த்தாச்சு. பூண்டு ரெண்டு பூண்டு தோல் நீக்கி ஒன்றும் பாதியமாக தட்டி சேர்த்துக்குங்க. ஒரு ரெண்டு செகண்ட் வதங்கட்டும். இங்கே பாருங்கள், இது கூட கொஞ்சம் கருவேப்பிலை ஜாரில் சேர்த்துருக்கேன். அப்படியே பொடிச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பொடிச்சிட்டேன். பாத்திரத்தில் மாற்றிடலாம். இங்கே பாருங்கள், சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளி நடு பாகத்தில் கட் பண்ணிவிட்டு நல்லா போட்டுக்கோங்க. கொர கொரப்பாக அரைச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், நல்லா கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன். அப்படியே வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கியிருக்கு. இந்த மசாலா கூடயே அப்படி நம்ம அரைச்ச வெங்காய தக்காளி விழுதையும் அப்படியே சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விடுங்க. இது பாருங்கள், நல்லா வதங்கியிருக்கு. இந்த டைமில் கார மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன் மிளகு சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்குங்க. இந்த குழம்பு வந்து ஒரு மூணு நாலு பேர் சாப்பிட்லாம். அதுக்கு தகுந்த மாதிரி காரம் சேர்த்துருக்கேன். நல்லா ஒரு எலுமிச்சம்பழம் சைஸு புளி தண்ணி கரைச்சி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், நம்ம வறுத்து பொடி பண்ண பொடி எல்லாமே சேர்த்து இன்னும் ஒரு மூணு நிமிஷம் நல்லா வதங்கட்டும். பாருங்க, நல்லா மணமாக இருக்குது, வாசனையாக நல்லா மசாலா செவந்து வதங்கவே ரொம்ப வாசனையாக இருக்குது. இங்கே பாருங்கள், நல்லா ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் சைஸு புளி ஜாரில் வெங்காயம் தக்காளி அரைச்சோம் இல்லையா, அதே ஜாரில் அப்படியே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்துருங்க. இப்போ நல்லா கலந்து விடுங்க. தண்ணி அதிகமாக வைக்கக்கூடாது, கொஞ்சமாக வச்சா தான் இந்த குழம்புடைய டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சுட்டா போதும். இந்த குழம்புக்கு தகுந்த உப்பு, தூள் உப்பு தான் சேர்த்துருக்கேன். உப்பு கரெக்டாக இருக்கா பார்த்து செக் பண்ணிவிடுங்க. அப்படியே மூடி வைங்க, பத்து நிமிஷம் போதும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நல்லா குழம்பு கொதிச்சிடுது. இங்கே பாருங்கள், மல்லி இருந்தால் சேர்த்துக்குங்க, மல்லி இலை இல்லைன்னா பரவாயில்ல. இங்கே பாருங்கள், குழம்பு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. நல்லா குழம்பு விட்டு எண்ணெயும் நல்லா திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு அப்பளம் இருந்தால் போதும், இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். சட்னிக்கு பதிலாக நம்ம இது மாதிரி ரெடி பண்ணி கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு வாரம் வரைக்கும் வெளியிலே வச்சுட்டு சாப்பிட்லாம், ரொம்ப கைப்படாமல் சூப்பராக இருக்கும் பாருங்கள். மிளகு பூண்டு குழம்பு ரெடியாக இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பூண்டு மிளகு குழம்பு ரெடி பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூடான சாதத்துக்கு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள், அற்புதமாக இருக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சொரக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சிம்பிளாக சீக்கிரமாக ஒரு பதினஞ்சு நிமிஷம் ரெடி பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு ரசம் தயிர் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்டா ரொம்ப சூப்பராக இருக்கும். சாம்பாருக்கெல்லாம் சூ சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், சொரக்காய் பொரியல் தான் இன்றைக்கி. இங்கே பாருங்கள், சொரக்காய் தோல் நீக்கிட்டு இந்த மாதிரி சின்ன சைஸாக கட் பண்ணியிருக்கேன்.
தோல் நீக்கிட்டு வா விதையெல்லாம் இருந்தால் எடுத்துட்டு வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன், க்ளீன் பண்ணி. சொரக்காய் பொரியலுக்கு ஒரு குழம்பு கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு உளுத்தம் பருப்பு கால் டீஸ்பூன் நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுது. வெங்காயம் பச்சை மிளகாய், வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகாய் மூணு. இது கூடவே கருவேப்பிலை கொஞ்சம். ஒரு ரெண்டு செகண்டு பாதி அளவுக்கு வெங்காயம் வதங்கினா போதும். ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பு. பாருங்க, நல்லா வதங்கியிருக்கு. நல்லா வெங்காயம் வதங்கினோடனே வாசனையாக இருக்குது. இந்த டைமில் நம்ம சொரக்காய் கட் பண்ணியிருக்கிறத அப்படியே சேர்த்துருங்க. நல்லா ஒரு ரெண்டு செகண்டு எண்ணெயில் வதங்கட்டும். கலந்து விடுங்க. கொஞ்சம் செஞ்சு பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. ஒரு அரை டம்ளர் தண்ணி. சொரக்காய் வந்து தண்ணி விடும், நல்லா கலந்து விடுங்க. அதனால் கொஞ்சமாக வைங்க. நம்ம எடுத்துக்கிற காய்க்கு தகுந்த மாதிரி கால் கிலோவுக்கு கூட இருக்குது. இந்த காய்க்கு தகுந்த தூள் உப்பு நல்லா கலந்து விடுங்க. பாருங்கள், தண்ணி விட்டாச்சு. அப்படியே மூடி பத்து நிமிஷம் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், வேர்க்கடலை ஒரு கைப்பிடி வறுத்த வேர்க்கடலை பாதி தோல் எடுத்திருக்கேன். தோல் எடுக்காமல் இருந்தாலும் பரவாயில்ல, ஒன்றும் பாதியமாக பொடிச்சிடலாம். இங்கே பாருங்கள், ஜாரில் சேர்த்து மிக்சியில் ஒன்றும் பாதியமாக பொடிச்சிருக்கேன் பாருங்கள். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருகுன தேங்காய் மூணு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ரெடி ஆகிடுது. நம்ம கரெக்டாக முக்கால் டம்ளருக்கு அரை டம்ளர் கம்மியாக வச்சா போதும். சொரக்காய் தண்ணி விடும், தண்ணி இல்லாமல் இருக்குது பாருங்கள், கரெக்டாக இருக்குது பாருங்கள். நம்ம ரெடியாக வச்சுருக்க தேங்காய் திருகலை சேர்த்துங்க. ஒரு ரெண்டு செகண்டு கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நம்ம பொடிச்ச வேர்க்கடலையும் சேர்த்துருங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்து விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. வேர்க்கடலை சேர்த்த உடனே நல்லா வாசனையாக மணமாக இருக்குது. அவ்வளோதான், ரெடி ஆகிடுத்து பாருங்கள். இங்கே பாருங்கள், சொரக்காய் சொரக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு தொட்டு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட போகலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சொரக்காய் பொரியல் ரெடி பண்ணிக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வேர்க்கடலையும் தேங்காய் சேர்த்துருக்கான் பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
Thank you friends.